இது வந்து ஹோண்டா டியோ BX4. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்கு ஆக்சிலேட்ரு வந்து வண்டி அதுவாக ரேஸ் ஆகி ஓடுதுன்னு சொன்னாங்க. கேபிளை கழட்டி செக் பண்ணி பார்த்தேன். எல்லாத்தையும் கழட்டிட்டேன். அக்கா இந்த கழட்டி இருக்குது பாருங்கள். கழட்டி தான் இந்த கேபிள் தான் போச்சு. இந்த இருக்கு பாருங்க பழைய கேபிள், ஆக்சிலேட்ரு கேபிள் இந்த பிரிச்சுருக்கேன் பாருங்கள். பழைய கேபிள் இந்த இருக்கா, இந்த கேபிள் தான் போச்சு. சரியாக ரிட்டன் ஆகலை. கேபிள் ப்ளே வேறு இல்லை. ஆமாம், இந்த மாதிரி உங்கள் வண்டியிலையும் ஆக்சிலேட்ரு கேபிள் அதுவாக போச்சுனாக்கு, ரேஸ் ஆகி அதுவாக போச்சுனாக்கு கேபிளை கண்டிப்பாக மாற்றுங்க. மாற்றாமல் அப்படியே ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. இந்த ஆக்சிலேட்ரு கேபிள் வாங்கியிருக்கேன் பாருங்க, ஒரிஜினல் கேபிளாக வாங்கியிருக்கேன். ஒரிஜினலு எவ்வளவு? 444 ரூபா. ஆமாம், ரேஸாக அப்படி ரேஸாகி ஓடுச்சுன்னா அதுவாக நிற்காமல் ஓடும். ஓடுச்சுனாக்க கண்டிப்பாக நீங்கள் கேபிள் மாற்றி ஓட்டுங்க. ஏன்னா வந்து எல்லா நேரமும் ஒரு நேரமாக இருக்காது. சில பேர் முட்டி மோதி வருவிய. ஆமாம், நானும் பஸ்ஸு அப்படி தான் இருந்தேன். அப்புறம் நானாக சரி பண்ணிக்கிட்டேன். அந்த மாதிரி ஏதோ இந்த மாதிரி ஆக்சிலேட்ரு கேபிள், இந்த பிரேக் கேபிள், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சுன்னா உடனுக்குடனே கையில் ரூபா இல்லாட்டிதான் பரவாயில்ல, கொஞ்சம் கடன் வாங்கியாவது வேலையை பார்த்து விட்ருங்க. இல்லாட்டினாக்க உங்களுக்கு தான் சிரமம். கேபிள் வாங்கி போட்டாலும் இந்த மாதிரி ஒரிஜினல் கேபிளாக வாங்கி போடுங்க. ஆமாம், ஏன்னா இது வந்து இதோட வரும். இந்த கேபிள் வந்து எதோட வரும்னாக்க இந்த மேலே உள்ள மூடியோட வரும். கார்பேட்டில் மேலே மூடி வருதா, இந்த மூடியோட செட்டாக வரும். ஆமாம், அதனால கொஞ்சம் ரேட்டு கூட தான் வரும். ஆமாம், வாங்கி போட்டாலும் ஒரிஜினலாக வாங்கி போடுங்க, அதான் நல்லாயிருக்கும். அசால்ட்டாக விடாதீங்க. அப்புறம் பார்த்துக்குவோம் இப்போ பார்த்துக்குவோங்கிற மாதிரி விட்டீங்கனாக்க உங்களுக்கு தான் தொந்தரவு. 10 400 ரூவாயில் முடிய வேண்டிய செலவு இதில் தட்டி வண்டி எதாவது தட்டிட்டீங்கனாக்க செலவு அப்போ நீங்கள் அதிகம் பார்க்குறப்ப வந்துடும். அதனால் வண்டி கம்ப்ளைண்ட்டு, இந்த ஆயிலு, பிரேக்கு, இந்த ஆக்சிலேட்டர் கேபிள் இதெல்லாம் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா அப்போவே சரி பண்ணிக்கிறங்க. ஆமாம், பக்கத்தில் ஒர்க் ஷாப் இருந்தால் சரி பண்ணுங்கள். நீங்களாக பண்ண முடியாது இந்த வேலைகளை. இந்த வேலையெல்லாம் ஒர்க் ஷாப்பை கொடுத்தா பண்ண முடியும். உங்களுக்கு வேலை தெரியும்னா நீங்களாக பண்ணுங்கள், அது கரெக்டாக வரும் கண்டிப்பாக. அது மாதிரி இது பண்ணும்போது இந்த இது ஆக்சிலேட்டர் கேபிளாக மாட்டும் போது சுவிட்சு ஒயரை கரெக்டாக மாட்டி விடணும். இந்த பிரேக் லைன் சுவிட்சு, செல்ஃபு சுவிட்சு தான். இதில் பிரேக் லைன் கரெக்டாக வேலை செஞ்சால் தான் செல்ஃபு உங்களுக்கு எடுக்கும். கழட்டி மாட்டும் போது இந்த லைனை கரெக்டாக கழட்டி மாட்டுங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி மாட்டுங்க, நல்லாயிருக்கும்.